அனைவருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம சர்க்கரை சாப்பிடுறவங்களுக்கு வரக்கூடிய நோய்கள், ஆபத்துகள், வியாதிகள் என்னென்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து எங்களுடைய சேனலை நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். சர்க்கரை என்பது இயற்கையாகவே சில உணவுப் பொருட்களில் காணப்படுகிறது. இது ஒரு எளிய கார்போஹைட்ரேட் ஆகும். பால் பொருட்கள், காய்கறிகள், பழங்கள் போன்றவற்றில் சர்க்கரை வந்து அதிகமாக இருக்குங்க. நார்மலாகவே அதில் இருக்கும். நாம் என்ன பண்ணுறோம், extra tea, coffee, black tea, black காஃபின்னு சொல்லிட்டு நாம் வந்து அப்புறம் கேபிஷனோ, எக்ஸ்ப்ரெஸோன்னு சொல்லிட்டு நாம் சில வகையான டீ காஃபி வகைகளை ப்ரிப்பேர் பண்ணி அதில் நாம் Sugar ஆட் பண்ணி நம்மளுடைய டேஸ்ட்டுக்காக அதை ஆட் பண்ணி நாம் டெய்லி எடுத்துக்கிறோம். சிலர் வந்து அதிகமாக எடுத்துக்கிறாங்க. ஸோ அந்த அதிகமாக எடுத்துக்கிறதுனால அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் உருவாகுது. இவை இல்லாமல் நாம் இனிப்பில் சேர்க்கும் சர்க்கரை உடல் ஆரோக்கியத்திற்கு நன்மை அளிக்காது. இப்போ நார்மலாகவே ஃப்ரூட்ஸு, பால் பொருட்கள், சில பொருட்கள் எல்லாம் நார்மலாகவே Sugar இருக்குது இல்லைங்களா? இப்போ அதில் இருக்கிற நம்ம உணவுகள் எடுத்துக்கிட்டாவே நமக்கு சிறந்த சத்துக்களோடு சேர்த்து நமக்கு சிறந்தவையாக மாறும். ஆனால் நம்ம செப்பரேட்டாக இந்த Sugar நம்ம தனியாக எடுத்துக்கிறதுனால நமக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து உருவாகுது. நமக்கு பொதுவாக உடலில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் உருவாகுது. இதை நாம் வந்து எடுத்துக்கலாமா அப்படின்னா முக்கியமாக எடுத்துக்கக்கூடாது. இந்த சர்க்கரை எடுத்துக்கிட்டால் சர்க்கரை நோய் வருங்கிறது கிடையாது. இந்த சர்க்கரை எடுத்துக்கிட்டால் நிறைய பிரச்சனைகள் வரும்னு தான் சொல்ல வரேன். ஸோ செயற்கை பானங்களில் அதிகமாக சர்க்கரை சேர்க்கப்படுகிறது. இந்த சர்க்கரையில் எந்தவித கலோரிகளும் இருப்பதில்லை. சர்க்கரையை அதிகமாக சேர்த்து வந்தால் ஊட்டச்சத்து பற்றாக்குறையும் ஏற்படலாம். இப்போ நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, நான் டெய்லியும் டீ மட்டும் தான் குடிக்கிறேன் அப்படிம்பாங்க. அவங்களுக்கு அதிகமாக பித்தம் ஏற்படும், மயக்கம் வரும். அதிகமாக Sugar எடுத்துக்கிட்டால் அவங்களுக்கு சில பிரச்சனைகளும் உருவாகும். ஸோ அது வந்து சர்க்கரை வந்து அந்தளவுக்கு எடுத்துக்கக்கூடாது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா டீ குடிப்பாங்க, காஃபி குடிப்பாங்க, அதில் வந்து Sugar இல்லாமல் குடிப்பாங்க. ஸோ அது கூட சில வகையாக சில டைமில் நன்மை அளிக்கும். ஆனால் நீங்கள் இந்த சர்க்கரையை வந்து நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து நமக்கு ஆபத்துக்களை தான் கொண்டு போய் சேர்க்கும். நம்ம ரெகுலராக எடுத்துக்கலாமான்னா கண்டிப்பாக எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா ரெகுலராக வந்து இந்த மாதிரி இது போன்ற சர்க்கரையை வந்து அதிகமாக எடுத்துக்கூடாது. இதுக்கு பதில் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாமா அப்படின்னா நாட்டு சர்க்கரையும் இனிப்பு வகை சார்ந்தது தான். ஸோ அதுவும் வந்து அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கூடாது. இந்த சர்க்கரையை வந்து நம்ம முக்கியமாக அதிகமாக எடுத்துக்கவே கூடாது. நம்ம எந்த அளவுக்கு எடுத்துக்காமல் இருக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து இந்த சர்க்கரை நமக்கு உடலுக்கு வந்து நிறைய நன்மை அளிக்கும். நம்ம ரெகுலராக அதிகமாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு சில பிரச்சனைகளையும் உருவாக்கும். அதுதான் என்னங்கிறத இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். சரிங்களா? அதாவது நம்ம அது உடனே நீங்கள் இன்னொரு கொஸ்டின் கேட்கலாம், கரும்பால் இருக்குல்ல நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னா நீங்கள் அது எந்த மாதிரி எடுத்துக்கிறீங்கன்னு ஒன்று இருக்குது. இந்த சர்க்கரையை உருவாக்குறதுக்கு நிறைய நிறைய செயற்கை பொருட்கள் வந்து ஆட் பண்ணுறாங்க. அந்த கலருக்கு, அப்புறம் இது மாதிரி நிறைய பொருட்கள் ஆட் பண்ணுறதுனால நமக்கு இது வந்து ஒரு விதமான ஆபத்துக்களை உருவாக்கக்கூடியதாக மாறிடுது. அதனால தான் வந்து இந்த சர்க்கரையை வந்து அதிகமாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அமெரிக்கன் பார்த்திங்கன்னா ஹார்ட் அசோசியேஷன் பரிந்துரையின்படி பெண்கள் நூறு கலோரிகளும் ஆண்கள் நூற்றம்பது கலோரிகள் சர்க்கரை சர்க்கரையில் இருந்து பெறப்படுவது அதிகம் என்று கூறுகின்றனர். இதுக்கு மேலே பெறுவது தவறானது அப்படிங்கிறாங்க. ஆனால் சராசரி வயது கொண்டவர்கள் முந்நூறுக்கும் மேற்பட்ட கலோரிகள் பெறுகிறார்கள். அதாவது பார்த்திங்கன்னா நூற்றம்பது இருந்தாலே ஆண்களுக்கு சரி போதுமானது, பெண்களுக்கு நூறு இருந்தாலே போதுமானது. ஆனால் முந்நூறுக்கும் மேற்பட்ட கலோரிகளை பெறுகிறார்கள். அதாவது நம்ம அதிகமாக வந்து சர்க்கரை எடுத்துக்கிறோம். ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு சில பிரச்சனைகளும் உருவாக்குறது. இது எந்த அளவுக்கு எடுத்துக்காமல் குழந்தைங்கள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் எடுத்துக்காமல் இருக்கிறது பெட்டர். அதிகப்படியான சர்க்கரையை எடுத்துக்கூடாது. அதிகப்படியான சர்க்கரையை எடுத்துக்கொள்ளும் போது எடை அதிகரிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும் எடை அதிகரிப்பு இப்போ எல்லாத்துக்குமே தான். இப்போ பொதுவாக எடை அதிகரிப்புங்கிறது இப்போ சாதாரணமாக போச்சு. சர்க்கரை உணவுகள் மற்றும் பானங்களில் அதிக கலோரிகள் காணப்படுகிறது. இதனால் வந்து உடல் எடை அதிகரிக்க செய்கிறது. இப்போ நீங்கள் நர உடல் எடை வந்து நீங்கள் அதிகரிக்கும் அதிகரிச்சிருச்சுன்னா உங்களால் எந்த ஒரு ஒர்க்கும் வந்து சுறுசுறுப்பாக செய்ய முடியாது. அப்படி ஒன்ஸ் நீங்கள் இந்த ஒர்க்கை வந்து உங்களுக்கு சுறுசுறுப்பாக செய்ய முடியல அப்படின்னா அப்போ அடுத்ததாக வந்து நம்மளால் ஏர்னிங் சைட்லேருந்து எல்லாமே ப்ராப்ளமாக மாறும். ஸோ நமக்கு உடலில் சில உபாதைகள் ஏற்படும். நமக்கு ஒன்ஸ் இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒரு மன அழுத்தம், ஒரு பிரச்சனையை நினச்சிக்கிட்டே இருக்கிறாங்க, அவங்களுக்கு விரைவில் சர்க்கரை நீரிழிவு நோய் வருதுங்கிறாங்க. அதுக்கு காரணம் அந்த ஒரே ஒரு பிரச்சனை தான். ஸோ அந்த மாதிரி தான் இது. நீங்கள் சர்க்கரை அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். லெப்டின் என்ற ஹார்மோன் தான் உடலுக்கு எவ்வளவு ஆற்றல் தேவை என்பதை தீர்மானித்து அதன் மூலம் பசியை கட்டுப்படுத்துகிறது. சரிங்களா? இந்த ஹார்மோனில் பாதிப்பு ஏற்பட்டால் உடல் பருமன் ஏற்படும். ஸோ லெப்டின் என்ற ஹார்மோன் தான் நமக்கு ஆற்றல் எவ்வளோ உடலுக்கு நமக்கு உடலுக்கு தேவையான ஆற்றலை எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத தீர்மானித்து எடுத்துக்குது. ஸோ அதுலேயே பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா உடல் பருமன் தான் அதிகமாகும். ஸோ இது வந்து நிரந்தரம். உடல் பருமன் ஆயிடுச்சுன்னா இப்போ இப்போ பார்த்திங்கன்னா என்னுடைய நண்பர்களில் ஒரு சிலர் ஜிம்முக்கு போகிறாங்க, ஒரு சிலர் வந்து தெரிஞ்சவங்களும் இருக்காங்க. ஸோ ஜிம்முக்கு போவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மார்னிங் ஒரு டூ ஹவர்ஸ் போவாங்க, ஈவினிங் ஒரு டூ ஹவர்ஸ் போகிறாங்க. இப்போல்லாம் ஜிம்முக்கு வந்து காமனாக மந்த்லி ஆனால் இவ்வளோ பேமெண்ட், நீங்கள் எப்போ வேணாலும் போகலாம், எவ்வளோ நேரத்தில் வேணாலும் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ அப்போ ஜிம்முக்கு போகிறாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அவுட் சைடு வந்தாங்கன்னா வெளியில் ரெஸ்டாரண்ட்டோ காஃபி ஷாப்போ ஏதோ ஒன்று போகிறாங்க அப்படின்னா நிறைய ஆயில்ஸ் ஃபுட்டு எடுக்கிறாங்க. ஸோ நிறைய ஸ்நாக்ஸ் சாப்பிட்றாங்க, ஃபுல் கட்டு கட்டுறாங்க. ஸோ அது வந்து உடலுக்கு தேவையில்லாத ஒன்று. இது எதுக்காக நீங்கள் எக்ஸசைஸ் எதுக்கு பண்ணுறீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு மட்டும் கிடையாது. உடல் பருமன் அதிகமானவங்க நிறைய பேர் எக்ஸசைஸ் பண்ணுறாங்க. உடல் குறைக்கணும், வாக்கிங் போகிறாங்க, ஜாக்கிங் போகிறாங்க, எப்படியாவது உடம்பு குறைச்சாகணும்னு நினச்சி ஃபீமேல்ஸாக இருக்கட்டும் மேல்ஸாக இருக்கட்டும் எல்லாருமே ட்ரை பண்ணுறாங்க. பட் அவங்களால உடலை குறைக்க முடியாது. உணவும் கட்டுப்படுத்தினா மட்டும்தான் உடலை குறைக்க முடியும். உணவை கட்டுப்படுத்தாமல் எது பண்ணாலும் உடலை குறைக்க முடியாது. அதுதான் ஒரு மெயின். நீங்கள் மா மார்னிங் நைட்டு நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணிட்டு பகலில் ஃபுல்லாக சாப்பிட்டீங்கன்னா எப்படி குறையும்? ஸோ சர்க்கரை பானங்களை அதிகமாக எடுத்து வந்தால் சர்க்கரை டைப் டூ நீரிழிவு நோய் வருவதற்கான ஆபத்தை அதிகரிக்கிறதுன்னு சொல்கிறாங்க. மூணு லட்சத்தி பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட மே பேரின் மெட்டா பகுப்பாய்வின்படி இந்த நோய் வருவதற்கான ஆபத்து இருபத்தாறு சதவீதம் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. சரிங்களா? ஸோ நீங்கள் சர்க்கரை பானங்களை நாம் அதிகமாக சேர்த்து கொள்ளும்போது கண்டிப்பாக சர்க்கரை டைப் டூ நீரிழிவு நோய் வருவதற்கான ஆபத்துகள் இருக்குங்கிறாங்க. அதுலேயும் இருபத்தாறு சதவீதம் பேர் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வு வந்து சொல்லுது.
ஸோ இந்த ஆய்வு சொல்கிறபடி உண்மையாக தான் இருக்கும். இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாம் இருக்கிற பிளேஸ், இப்போ நம்ம இப்போ நம்ம நம்ம ஊர்லலாம் இப்போ ஜூஸ் குடித்தோம்னு வச்சுங்களேன், அதிகமாக ஐஸ் போடுங்க, வெயில் தாங்க முடியல, அதிகமாக Sugar ஆட் பண்ணுங்கள், சுகரை நம்மளால் முடியல அப்படிம்பாங்க. யாராவது ஒன்று ரெண்டு தான் Sugar இருக்குது, அதனால் நீங்கள் Sugar போடாதீங்க அப்படிங்கிறாங்க. அப்படி ஆனால் இப்போ நாம் இருக்கிற ஏரியா, இப்போ நான் வந்து துபாயில் இருக்கிறேன் இல்லையா, இப்போ ஒரு ரெஸ்டாரண்ட்டு காஃபி ஷாப்லாம் போனோம்னா அவங்க நிறைய ஜூஸ் ஆர்டர் பண்ணுறாங்க. அதில் வந்து முக்கியமாக ஃபாரினர்ஸ், நம்ம ஆளுங்க வந்து நம்ம நமக்கு நம்ம நம்ம கண்ட்ரியில் இருக்கிறவங்களாம் வந்து நார்மலாக குடிக்கிறாங்க. ஃபாரினர்ஸ் பார்த்தீங்கன்னா வித்தவுட் Sugar வித்தவுட் ஐஸ் தான் அதிகமாக எடுத்துக்கிறாங்க. ஒன்லி ஃப்ரெஷ் ஜூஸ் மட்டும் தான் எடுத்துக்கிறாங்க. ஸோ அது வந்து அவங்களுக்கு ஹெல்த்தியாக தருது. ஸோ அவங்க அவங்களுடைய டயட் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. பட் நம்ம வந்து அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறதில்ல. சர்க்கரை அதிகமாக எடுத்து வந்தால் பல் சொத்தை வளர்ச்சிக்கு வழிவகுக்கிறது. சர்க்கரை சாப்பிட்ட பிறகு வாயில் பாக்டீரியாக்கள் பற்களின் மேல் மெல்லிய அடுக்கை உருவாக்குகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம சர்க்கரை அதிகமாக சாப்பிடும்போது பல் சொத்தை ஏற்படும். குழந்தைகளுக்கெல்லாம் பல் சொத்தை இருக்குது. பட் நான் அஞ்சு வயசு ஆறு வயசு இருக்கிற குழந்தைங்களுக்கு எல்லாமே பல் சொத்தை ஏற்படுது, போய் பல்ல பிடுங்குறாங்க. இந்த மாதிரி பிரச்சனை நிறைய இருக்குது. ஸோ அப்போ சிறு வயதுலேருந்தே நம்ம கொடுக்குற நம்ம குழந்தைங்களுக்கு வந்து தெரியாது. ஸோ அவங்கள வந்து சந்தோஷப்படுத்துகிறாங்க அப்படி சந்தோஷப்படுத்துகிறோம் அப்படின்னு நினச்சி அவங்களுக்கு அவங்க குழந்தைங்க என்ன கேட்டாலும் நம்ம தந்துடுறோம், வாங்கி கொடுத்துட்றோம். ரெண்டாவது, குழந்தைங்களும் ஒன்ஸ் அதை சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு அதை தவிர வேறு எதுவும் பிடிக்காது. ஏன்னா அதுதானே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அவங்க அந்த கூல்ட்ரிங்க்ஸு, ஐஸ்கிரீம் இந்த மாதிரி அதிகமாக எடுத்துக்கிறாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த சர்க்கரை பானங்கள் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு உணவையும் அதிகமாக குழந்தைங்களுக்கு தர வேண்டாம். பெரியவங்களும் அதே தான். அதிக சர்க்கரை கொண்ட உணவுகளை எடுத்துக்கொள்வது உங்களுக்கு இதய நோய் ஆபத்தை அதிகரிக்கலாம்ங்கிறாங்க. ஸோ நம்ம பார்த்திங்கன்னா இதய நோய் வருவதற்கான ஆபத்துகள் கூட இருக்குது அப்படிங்கிறாங்க. பதினைந்து ஆண்டு ஆய்வின் முடிவில் உணவில் அதிக அளவில் சர்க்கரை கொண்டவர்கள் குறைந்த அளவில் சர்க்கரை கொண்டவர்களை காட்டிலும் இதய நோய்களால் இறப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று கூறுகின்றனர். அதாவது பார்த்திங்கன்னா பதினஞ்சு வருஷமாக வந்து அவங்க ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி ரிசர்ச் பண்ணவங்களுடைய ரிசல்ட் பார்த்திங்கன்னா சர்க்கரை கொண்டவர்களை காட்டிலும் அதிக அளவில் சர்க்கரை எடுத்துக்கிறத விட குறைந்த அளவில் எடுத்துக்கிறவங்களோட இதய நோய் பாதிப்பு குறைவாக இருக்குதுங்கிறாங்க. அதாவது சர்க்கரை அதிகமாக எடுத்துக்கொள்பவர்கள் இதய நோயால் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுவும் பார்த்திங்கன்னா பதினஞ்சு வருஷமாக இந்த ரிசர்ச் வந்து ப பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அப்போது நாம் சர்க்கரையை அதிகமாக எடுத்துக்கொள்பவர்கள் இதய நோய் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த சர்க்கரையை குறைப்பதற்கு நம்ம முயற்சி செய்யணும். இப்போ இத் உடனே இப்போ நான் நான் வந்து இங்கே ஒருத்தர் தமிழர் ஒர்க் பண்ணுறாரு. இப்போ அவர்கிட்ட நான் பேசிகிட்டு இருந்தபோது இந்த டீட்டெயில்ஸ் நான் கேட்கும்போது அவர் அவர் வந்து என்னங்கிறனா, ஒரு நாளைக்கு டீ வந்து ஆறு ஏழு டீ குடிப்பேன் அப்படிங்கிறார்.
ஆறு ஏழு டீ குடிப்பேன் அப்படின்னாரு. அப்போது ஆறு ஏழு டீ எப்படி சர்க்கரை அதிகமாக சேர்த்துக்கூடாதுல்ல அப்படின்னு கேட்குறப்ப அப்போ அவர் என்ன சொன்னார்னா, இல்லை நான் வந்து மில்க் டீ அதிகமாக எடுத்துக்க மாட்டேன், full and full black tea, lemon, இல்லைன்னா மின்ட்டு, மின்ட்டுனா புதினா, புதினா ஆட் பண்ணி பிளாக் டீ எடுத்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இங்கே அதிகமாக ஃபேமஸ், சரிங்களா? அந்த மாதிரி டீ, அதுக்கு பேர் இங்கே பார்த்தீங்கன்னா பிளாக் டீங்கிறாங்க, சுலைமணி அப்படிம்பாங்க, சுலைமணி டீ. ஸோ அந்த டீ வந்து அதிகமாக எடுத்துக்கிறாங்க. ஸோ அதை அந்த மாதிரி டீ எடுத்துக்கிறதுனால அவங்களுக்கு பாதிப்பு கிடையாது. நீங்கள் மில்க் ஆட் பண்ணி ஒரு டீ அதிகமாக எடுத்துக்கும் போது அவங்க உடலில் பாதிப்பு ஏற்படுது. நிறைய டீ குடிச்சவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜீரணமாகாது. நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபுட்டே எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ நம்ம ஊர்லலாம் இருப்பாங்க பெரியவங்களாம், வயசானவங்களாம் இருக்காங்களே, அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பத்து டீ பதினஞ்சு டீலாம் கொடுத்துருப்பாங்க. விவசாயிங்க, கிராம கிராமத்தில் இருக்கிறவங்களாம் அதிகமாக டீ எடுத்துக்குவாங்க. அவங்களாம் ஒவ்வொரு நேரம் சாப்பிடாம கூட இருப்பாங்க. கேட்டால் நம்ம வயசாகி போச்சு அப்படிங்கிறதில்ல, அவங்க சிறு வயதுலேருந்தே அதிகமாக டீ எடுத்துக்கிறவங்க. ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம் பசிக்காது. டீ அதிகமாக, மில்க் டீ அதிகமாக ஆட் பண்ணி நம்ம டீ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பசிக்காது. ஸோ அப்போ பசிக்காதப்ப நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடலில் பாதிப்புகள் ஏற்படும், டைஜஷன் பிரச்சனை வரும். அப்புறம் அப்படியே ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு ப்ராப்ளமாக ஆட் ஆகும். ஸோ அப்போது நமக்கு உடலில் வந்து நம்ம சுறுசுறுப்பாக, அதாவது நம்ம உடலை வந்து பாதுகாப்பாக வைத்துக்கொள்வதற்கு நமக்கு கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கொள்ளும் உணவு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். ஸோ அப்போது சர்க்கரையை வந்து நம்ம அதிகளவு எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்போது நம்ம முடிஞ்ச அளவுக்கு சர்க்கரையை குறைத்து கொள்வது நம்மளுடைய உடலுக்கு நல்லது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். நான் மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.